இருபத்தி ரெண்டாவது வினா, முக்கோணி ஏஇஓவில் அகக்கோணங்கள் ஏக்கு ஈக்கு ஓ சமன் ரெண்டுக்கு மூன்றுக்கு நாலு எனும் விகிதத்தில் அமைந்திருந்தால் பெரிய கோணத்தின் பருமன் யாது? இந்த முக்கோணியில ஏக்கு ஈக்கு ஓ என்ற விகிதமாக கோணங்களுக்கு இடையிலான விகிதம் ரெண்டுக்கு மூன்றுக்கு நாலு என்ற விகிதத்தில் இருக்குது. இப்போ நான் இந்த ஏ என்ற கோணத்தை ரெண்டு எக்ஸ் என்று வச்சா இ என்ற கோணத்தை மூன்று எக்ஸ் என்று வைக்கலாம், ஓ என்ற கோணத்தை நாலு எக்ஸ் என்று வைக்கலாம். இந்த மூன்று கோ அகக்கோணங்களிலும் கூட்டுத்தொகை நூற்றி எண்பது பாகை. முக்கோணங்கிற அகக்கோணங்களின் கூட்டுத்தொகை வந்து நூற்றி எண்பது பாகை. இப்போ ரெண்டு எக்ஸ் சக மூன்று எக்ஸ் சக நாலு எக்ஸ் சமன் நூற்றி எண்பது பாகை என்று பெறுவர். நூற்றி எண்பது பாகை. ரெண்டு எக்ஸ் மூணு எக்ஸ் நாலு எக்ஸை கூட்டினா மூணு ரெண்டு அஞ்சு, அஞ்சு நாலு ஒன்பது எக்ஸ் சமன் நூற்றி எண்பது பாகை என்று பெறுவர். இதிலிருந்து எக்ஸை கண்டா நூற்றி எண்பதின் கீழ் ஒன்பது அது சமன் இருபது பாகை என்று வரும். இப்போ எக்ஸுக்கான பெறுமதி இருபது பாகை. கேட்கப்பட்ட கேள்வி வந்து அங்கே இருக்கிற பெரிய கோணத்தின் பருமன். ஆகவே பெரிய கோணம் வந்து பெரிய கோணம் வந்து நாலு எக்ஸ், இப்போ நாலு தர இருபது பாகை சமன் எண்பது பாகை என்று வரும். இருபத்தி மூன்றாவது வினா, ஆயிரம் லிட்டர் கொள்ளளவுடைய நீர்த்தாங்கியில் அரை பங்கிற்கு நீர் நிரம்பியிருந்தது. அதில் ஒன்றின்கீழ் நான்கு பங்கு பாவனைக்கு எடுக்கப்பட்டது. பாவனைக்கு எடுக்கப்பட்ட நீரின் அளவை திரட்டாம். ஆரம்பத்தில் இருந்த ஒரு தாங்கியில அரை பங்குக்கு அங்க என்ன இருக்குன்னால் நீர் இருக்குது. இப்போ நிலட்டப்பட்ட பகுதியை நாங்கள் நீருள்ள பகுதியாக கருதினால் அங்க மொத்த கொள்ளளவு ஆயிரம் லிட்டர். ஆகவே அங்கு இருந்த நீரின் அளவு அஞ்சூறு லிட்டர். இனி இந்த அஞ்சூறு லிட்டர் நீரைத்தான் நீரில நான்கில் ஒரு பங்கு பாவனைக்கு எடுக்கப்பட்டால் இதை நாங்கள் என்ன செய்கிறோம்னா நான்கு பகுதிகளாக பிரித்தால் ஒவ்வொரு பகுதியும் நூற்றி இருபத்தி ஐந்து லிட்டராக கொள்ளப்படும். ஆகவே பாவனைக்கு எடுக்கப்பட்ட நீரின் அளவு வந்து நூற்றி இருபத்தஞ்சு லிட்டர் என்று கொள்ளலாம். இன்னொரு முறையை பார்த்தால் அங்கே மொத்த கொள்ளளவு, அதாவது தாங்கின்ற மொத்த கொள்ளளவு ஆயிரம் லிட்டர். அதில் அரை பங்கு அரை பங்கு வந்து அஞ்சூறு லிட்டர். இந்த அஞ்சூறு லிட்டர்ன்றதான் கால் பங்கு பாவனைக்கு எடுக்கப்படுகின்றது. ஆகவே அரை பங்கின் கால், அரை பங்கின் கால் வந்து அஞ்சூறின் அஞ்சூறின் ஒன்றிங்கள் நாலு அது சமன் இன்னென்று இருந்தால் பெருக்கல் அடையாளம் போட்டு சுருக்கிக் கொள்ளலாம். அப்போ அஞ்சூறு தர ஒன்றின்கள் நாலு, நாலால் சுருக்கினால் நூற்றி இருபத்தி அஞ்சு. ஆகவே அங்கே பாவனைக்கு எடுக்கப்பட்ட நீரின் அளவு வந்து நூற்றி இருபத்தி அஞ்சு லிட்டர் என்று வருவர். அடுத்த வினா இருபத்தி நான்காவது வினா. தொடையொன்றில் அகிலத்தொடைக்கு இருக்கிற மூலகங்கள் எண்ணிக்கை பதினைந்து. அந்த தொடையில பி என்ற ஒரு தொடைக்கு இருக்கிற மூலகங்கள் எண்ணிக்கை ஏழு. ஏயும் பியும் சேர்ந்த மூலகங்கள் எண்ணிக்கை பத்து. பொதுவாக இருக்கிற மூல ஏக்கும் பிக்கும் பொதுவாக இருக்கிற மூலகங்கள் எண்ணிக்கை ரெண்டு. கேள்வி வந்து அங்க ஏ என்ற தொடையில் இருக்கிற மூலகங்கள் எண்ணிக்கை. இப்போ நம்பர் ஆஃப் ஏ ஒன்றைப்பு பி சமன் நம்பர் ஆஃப் ஏ சக நம்பர் ஆஃப் பி சய நம்பர் ஆஃப் ஏ இடவட்டு பி என்று வருவார். இதில் எங்களுக்கு நம்பர் ஆஃப் ஏ ஒன்று பி தெரியும், நம்பர் ஆஃப் பி தெரியும், நம்பர் ஆஃப் ஏ இடவட்டு பி தெரியும். தெரியாத ஒரே ஒரு ஆள் நம்பர் ஆஃப் ஏ. இப்போ நம்பர் ஆஃப் ஏ சமன் இவை இங்கால வந்து கழிவடிவினா நம்பர் ஆஃப் ஏ ஒன்றைப்பு பி சய நம்பர் ஆஃப் பி இங்கால மரக்குறியில் இருக்கிறவர் அங்கால வந்து கூட்டுப்படுவார். ஆகவே சக நம்பர் ஆஃப் ஏ இடவட்டு பி. நம்பர் ஆஃப் ஏ ஒன்றை பி பத்தெண்டு தந்திருக்கிறார். ஆகவே அங்க இருக்கிற மூலகங்கள் எண்ணிக்கை பத்து சய. பி என்ற தொடையில் இருக்கிற மூலகங்கள் எண்ணிக்கை ஏழு ஏழு சக. ஏ இடவட்டு பியில் இருக்கிற மூலகங்கள் எண்ணிக்கை இரண்டு ரெண்டு. பத்து ரெண்டு பன்னெண்டு, பன்னெண்டுல ஏழு போனா அஞ்சு பெறுவர் ஏ என்ற தொடையில் இருக்கிற மூலகங்கள் எண்ணிக்கை. அடுத்தது ஏ என்ற தொடையின் நிகழ்தகவு கேட்டிருக்குது. இப்போ பி ஏ சமன், அதாவது ஏ என்ற தொடையின் நிகழ்தகவு பி ஏ சமன் நம்பர் ஆஃப் அகிலத்தொடைக்க இருக்கிற மூலகங்கள் எண்ணிக்கையின் மேல் ஏ என்ற தொடையில இருக்கிற மூலகங்கள் எண்ணிக்கை நம்பர் ஆஃப் ஏயின் கீழ் நம்பர் ஆஃப் அகிலத்தொடை என்று வருவார். அகிலத்தொடையில இருக்கிற மூலகங்கள் எண்ணிக்கை பதினஞ்சு என்று தந்திருக்குது. ஆகவே பதினைஞ்சின் மேல் ஏயில இருக்கிற மூலகங்கள் எண்ணிக்கை நாங்கள் கண்ட நாங்கள் அஞ்சு பை அஞ்சின் கீழ் பதினஞ்சு என்று வருவார். ஆகவே சுருக்கினா ஒன்றின் கீழ் மூன்று வருவார் ஏ என்ற தொடையின் நிகழ்தகவு. இருபத்தி ஐந்தாவது வினா, நேர்கோடு ஒன்று மூன்று கம ரெண்டு பூஜ்ஜியம் கம சயநாலு எனும் புள்ளிகளோடு செல்கின்றது. கேள்வி வந்து அந்த நேர்கோட்டின் படித்திறன். நாங்கள் ஒரு நேர்கோட்டை பார்த்தா இவரை வெப்பம் மூன்று கம ரெண்டு புள்ளி, இவர்தான் பூஜ்ஜியம் கம மறை நாலு புள்ளி என வெப்பம். முதலாவது கேள்வி படித்திறன். படித்திறன் வந்து அங்க இருக்கிற படித்திறனை நாங்கள் எம்மால குறிக்கிறோம். நாங்கள் வையாள் கூறுகளின் வித்தியாசத்தின் கீழ் எக்ஸ் ஆள் கூறுகளின் வித்தியாசம். வையாள் கூறுகளின் வித்தியாசம் இங்க இருக்கிற வையாள் கூறு ரெண்டு ரெண்டு சய, இங்க இருக்கிற வையாள் கூறு சய நான்கு சய நான்கு ரெண்டு சய சய நான்கின் கீழ் எக்ஸ் ஆள் கூறுகளின் வித்தியாசம் இங்க மூன்று இருக்கிறார், மூன்று சய பூஜ்ஜியம் ரெண்டு. இந்த மறையும் மறையும் பெருக்கப்பட்டு நேரா மாறிடுவர். ரெண்டு சக நாலின் கீழ் மூன்று ஆறின் கீழ் மூன்று அது சமன் ரெண்டு வருவர் அங்க படித்திறன். இப்ப படித்திறன் கண்டாச்சு ரெண்டு ரெண்டு. அடுத்தது சமன்பாடு காண வேணும். எங்களோட நேர்கோட்டு சமன்பாட்டின் வடிவம் y சமன் எம்எக்ஸ் சக சி. இப்ப இதுல எம் கண்டாச்சு ரெண்டு எக்ஸ் ரெண்டு, சியை கண்ட அதாவது அங்க படி வெட்டுத்துண்டை கண்டா அந்த வரைவின்ற சமன்பாட்டை எழுதி கொள்ளலாம். வெட்டுத்துண்டன்றவர் யாருண்டா வரைவு வையச்ச வெட்டுற புள்ளி. இப்ப வரைவு வையச்ச வெட்டுறாருன்னு சொன்னா அங்க எக்ஸ் ஆள் கூறு வந்து பூஜ்ஜியமா இருப்பார். இப்ப எக்ஸால் கூறு பூஜ்ஜியமா இருக்கிறார் என்றா இந்த சயநாலண்ட புள்ளியில தான் வரைவு வையச்ச வெட்ட போகுது. ஆகவே வெட்டு துண்டு வந்து வருவர் சய நான்கண்டு. வெட்டு துண்டு வந்து சய நான்கண்டு வந்தா வரைவு வை சமன் ரெண்டு எக்ஸ் சய நான்கண்டு பெறுவர் வரைவு சமன்பாடு. இருபத்தி ஆறாவது வினா, உருளையொன்றின் அடியின் பரப்பளவு நூற்றி ஐம்பத்தி நான்கு சென்டிமீட்டர் வர்க்கம், அதன் கனவளவு நாலாயிரத்தி அறுநூற்றி இருபது சென்டிமீட்டர் கனம் எனின் அதன் உயரத்தை காணட்டாம். உருளையின் கனவளவுக்கான சமன்பாடு அடிப்பரப்பு அடிப்பரப்பு தர உயரம் என்று எழுதிக் கொள்ளலாம். அவர் கனவளவை தந்திருக்கிறார் நாலாயிரத்தி அறுநூற்றி இருபது, அது சமன் அடிப்பரப்பு தாரார் நூற்றி ஐம்பத்தி நாலு சென்டிமீட்டர் வர்க்கம். ஆகவே நூற்றி ஐம்பத்தி நாலு. நான் அந்த உயரத்தை ஒரு எச் என்று வைக்கிறேன். இந்த எச் காண வேணும். இப்ப கனவளவை அடிப்பரப்பால பிரிச்சா உயரம் கண்டு கொள்ளலாம். ஆகவே நாலாயிரத்தி அறுநூற்றி இருபதை நூற்றி ஐம்பத்தி நாலால பிரிச்சா பிரிச்சு பார்த்தீங்களன்னு சொன்னா விட வந்து முப்பது ரெண்டு வரும். ஆகவே இரண்டு அலகுகளும் இங்க சென்டிமீட்டர் கணத்தில் இருக்கிறார், இங்க சென்டிமீட்டர் வர்க்கத்தில் இருக்கிறார். ஆகவே அவருக்கான எச்சுக்கான உயரம் வந்து வருவர் முப்பது சென்டிமீட்டர் என்று. இருபத்தி ஏழாவது வினா, எட்டு மனிதர்கள் ஒரு குறித்த வேலையின் ஒன்றின்கீழ் மூன்று பங்கை ஐந்து நாட்களில் செய்து முடித்தனர். இப்ப வேலையை எஞ்சிய வேலையை பத்து மனிதர்கள் எத்தனை நாட்களில் செய்து முடிப்பர் என்றது கேள்வி. இப்ப எட்டு மனிதர்கள் ஒரு குறித்த வேலையின் ஒன்றின்கீழ் மூன்று பங்கைத்தான் அஞ்சு நாட்களில செய்யணும். ஆகவே அந்த குறித்த வேலையின் ஒன்றின்கீழ் மூன்று பங்கு ஒன்றின்கீழ் மூன்று பங்கு எட்டு தர அஞ்சு நாற்பது மனித நாட்கள் என்று வரும். நாற்பது மனித நாட்கள். ஆகவே அங்கால எஞ்சிய வேலை எஞ்சிய வேலை ஒன்றின்கீழ் மூன்று பங்கு ஒன்றின்கீழ் மூன்று பங்கு தான் நாற்பது மனித நாட்கள். ஆகவே எஞ்சிய வேலை மூன்றில் ரெண்டு பங்கு, மூன்றில் ரெண்டு பங்கு வேலை எண்பது மனித நாட்கள் வேலை செய்யாமல் எஞ்சி இருக்கிற வேலை மனித நாட்கள் வேலை.
அந்த எஞ்சிய வேலையைத்தான் எண்பது மனித நாட்கள் வேலையைத்தான் பத்து மனிதர்கள் செய்ய போயினா. இப்போ பத்து தர நாங்கள் அந்த நாட்களின் எண்ணிக்கையை ஒரு எக்ஸ் என்று வைக்கிறோம். அது எண்பது மனித நாட்கள் வேலை. ஆகவே எக்ஸை கண்டால் எண்பதின்கள் பத்து எட்டு நாட்கள் என்று வருவர். எட்டு நாட்கள் வரும். அங்க எஞ்சி இருக்கிற வேலையை செய்து முடிக்கிறதுக்கு எட்டு நாட்கள் தேவை. இருபத்தி எட்டாவது வினா, இணைகரத்தின் பரப்பு நூற்றி ஐம்பது சென்டிமீட்டர் வர்க்கமும் மூலை விட்டத்தின் நீளம் இருபத்தி ஐந்து சென்டிமீட்டரும் எனின் அந்த படத்தில் காட்டப்பட்ட எச்சின் உயரத்தை காணட்டாம். ஆகவே இந்த இணைகரத்தின் பரப்பளவு அவர் நூற்றி ஐம்பது சென்டிமீட்டர் வர்க்கம் என்று தாரார். அந்த இணைகரத்தின் பரப்பளவானது இந்த மூலை விட்டத்தால பிரிக்கப்படுகின்றது. உங்களுக்கு தெரியும், இணைகரத்தின் பரப்பை மூலை விட்டம் இரு சம பகுதிகளாக பிரிக்கும். ஆகவே மேலே இருக்கிற முக்கோணின் பரப்பளவு எழுபத்தி அஞ்சு சென்டிமீட்டர் வர்க்கம், கீழே இருக்கிற முக்கோணின் பரப்பளவு எழுபத்தி அஞ்சு சென்டிமீட்டர் வர்க்கம் என்று பெறுவர். ரெண்டு முக்கோண பரப்புகளையும் கூட்டி விட்டா இணைகர பரப்பு வெறும் நூற்றி ஐம்பது சென்டிமீட்டர் வர்க்கம். இந்த முக்கோண பரப்பு நாங்கள் நாங்கள் கண்டுகொள்ளலாம். அடி தெரியும், செங்குத்துயரம் எச் சார்பாக கண்டுகொள்ளலாம். அந்த காண்றதை இந்த எழுபத்தி அஞ்சு சென்டிமீட்டர் வர்க்கத்துக்கு சமன் செய்தா எச்ச காணலாம். ஆகவே முக்கோணியின் பரப்பளவு சமன் அரை தர அடிதர செங்குத்து உயரம். முக்கோணியின் பரப்பளவு எழுபத்தஞ்சு தெரியும், எழுபத்தி அஞ்சு அரை தர அடி என்றவர் யார் என்று சொன்னால் இங்கே இருக்கிற மூலை விட்டம்தான் அந்த முக்கோணத்துக்கான அடி. ஆகவே இருபத்தி அஞ்சு. எங்களுக்கு செங்குத்துயரம் தான் தெரியாது, அவர் தான் எச் என்று தந்திருக்கிறார். இந்த எச்ச காண வேணும். இதுல இருந்து எச்ச கண்டா எழுபத்தி அஞ்சு இந்த ரெண்டு போய் அங்கால பெருக்கப்படுவர். ஆகவே எழுபத்தி அஞ்சு தர ரெண்டின்கள் இருபத்தஞ்சு பிரிவடுவர். இருபத்தஞ்சால பிரிக்கிறோம். இருபத்தஞ்சால பிரிச்சா இருபத்தஞ்சு ஒன்று, இருபத்தஞ்சு மூன்று முறை எழுபத்தி அஞ்சு, மூணு மூன்று ரெண்டால பெருக்கி விட்டா ஆறு சென்டிமீட்டர் ரெண்டு பெறுவர். அங்க இருக்கிற எச்சின்ற உயரம். ஆகவே எச் சமன் ஆறு சென்டிமீட்டர். இருபத்தி ஒன்பதாவது வினா, ஓர் சாய் சதுரத்தின் மூலை விட்டங்களின் நீளங்கள் முறையே பன்னிரண்டு சென்டிமீட்டர் பதினாறு சென்டிமீட்டர் ஆயின் அதன் பரப்பளவை காணட்டாம். இப்போ நாங்கள் ஒரு சாய் சதுரம் கொண்டு பா பார்ப்போம்.
சாய் சதுரம். சாய் சதுரத்தின் மூலை விட்டங்கள் ஒன்றை ஒன்று செங்கோணத்தில இரு சம கூறிடுவர். சாய் சதுரத்தின் பரப்பளவு பரப்பு அரதர மூலை விட்டங்களின் பெருக்கம் மூலை விட்டங்களின் பெருக்கம். இப்ப அரைதர மூலை விட்டங்கள் ரெண்டும் ஒன்று பன்னிரெண்டு சென்டிமீட்டர் வந்திருக்கிறார், மற்றது பதினாறு சென்டிமீட்டர் வந்திருக்கிறார். பன்னிரெண்டு தர பதினாறு, ரெண்டால சுருக்கினா ஈரெட்டு பதினாறு, பன்னெண்டு எட்டால பெருக்கினா தொண்ணூற்றி ஆறு சென்டிமீட்டர் வர்க்கம் என்று வருவார். இந்த சாய் சதுரத்தின் பண்புகள் என்று பார்த்தா சாய் சதுரத்துக்கு நான்கு பக்கங்களும் சமனாயிருப்பார். அதே நேரம் எதிரெதிர் பக்கங்கள் சமாந்தரமாக இருப்பார். எதிரெதிர் பக்கங்கள் சமாந்தரமாக இருக்கும். மூலை விட்டங்கள் ஒன்றை ஒன்று செங்கோணத்தில இரு சம கூறிடுவார். ஆகவே இந்த பக்கம் இந்த இவருக்கு சமன் வரும், இந்த துண்டு இந்த துண்டுக்கு சமன் வருவார். இது சாய் சதுரத்துக்கு இருக்கிற பண்புகள். சாய் சதுரமும் ஒரு இணைகரம் தான். ஆனால் இணைகரத்திலிருந்து விசேடமாக இருக்கிற பண்புகள் என்னென்னா மூலை விட்டங்கள் ஒன்றை ஒன்று செங்குத்தாக இரு சம கூறுகிறது. அடுத்த முப்பதாவது வினா, லோக் ரெண்டின் எக்ஸாமிற்கு சமன் மூன்று எனின் எக்ஸின் பெறுமதியை காணட்டாம். அவை லாக் ரெண்டின் எக்ஸ் சமன் மூன்று. இந்த சுட்டி வடிவத்தில் இருக்கிறவரை நாங்கள் மடக்க வடிவத்துக்கு மாற்றலாம். மடக்க வடிவம் என்றான சுட்டி வடிவம் என்றான அடியில என்ன ஏற்படாண்டால் மாற்றம் ஏற்படாது. ஆகவே இவரை நாங்கள் மடக்க சுட்டி வடிவத்துக்கு மாற்றினால் எக்ஸ் சமன் ரெண்டின் மூன்றாம் அடுக்கண்டு வருவார். அது சமன் ரெண்டு தர ரெண்டு தர ரெண்டு பெருக்கினா எக்ஸ் சமன் எட்டண்டு வரும். எக்ஸுக்கான விட வந்து எட்டண்டு வருவார். முப்பத்தி ஓராவது வினா, ஒரு ஒரு ஒருங்கம சமன்பாட்டு கேள்வி. ரெண்டு எக்ஸ் சக y சமன் ஏழு, எக்ஸ் சய நாலு y சமன் சய பத்து என்னும் இரு சமன்பாடுகளை தீர்த்து எக்ஸ் கமா வையினை தனித்தனியே காணாமல், நீங்கள் வந்து எக்ஸையும் வையையும் தனித்தனியே நாங்கள் ஒருங்கம சமன்பாடு தீர்க்கிற மாதிரி தீர்த்து காணாமல் எக்ஸைய வையின் பெருமானத்தை ஒரு எடியா காண வேணும். ரெண்டு எக்ஸையும் வையையும் தனித்தனியே தீர்த்து காணக்கூடாது. ஆகவே நாங்கள் ரெண்டு எக்ஸ் சக சக y சமன் ஏழு, இதை நாங்கள் முதலாம் சமன்பாடு வைக்கிறோம். எக்ஸ் சய நாலு y சமன் சய பத்து. நாங்கள் இவரை ஒரு ரெண்டாம் சமன்பாடு என்று வைக்கிறோம். இந்த முதலாம் சமன்பாடு ரெண்டாம் சமன்பாடு ரெண்டு சமன்பாடுகளையும் நாங்கள் கூட்டினா, முதலாம் சமன்பாட்டையும் ரெண்டாம் சமன்பாட்டையும் கூட்டினா ரெண்டு எக்ஸ் சக y சக எக்ஸ் சய நான்கு y சமன் ஏழு சக சய பத்தண்டு பெறுவர். ரெண்டு சமன்பாடுகளையும் கூட்டினார். ரெண்டு எக்ஸும் எக்ஸும் மூன்று எக்ஸ், நாலு வையும் சய நாலு வையும், அதாவது நாலு வையிலிருந்து ஒரு வை கழிச்சா மூன்று வை, ஆனால் சய மூன்று வை என்று பெறுவர். சய மூன்று வை சமன் பத்திலிருந்து ஏழு வந்து நேர்குறியில் இருக்கிறார், நேர்குறியில் இருக்கிறார். பத்து வந்து மரக்குறியில் இருக்கிறார். ஆகவே பத்திலிருந்து நாங்கள் ஏழை கழிச்சால் மூன்று. ஆனா என்ன மூன்று பெறுவர் என்றால் மறை மூன்று பெறுவர். இதுல மூன்றா பொதுவெடுத்தா மூன்று எக்ஸ் சய மூன்று வை சமன் சய மூன்று வாரார். மூன்றா பொதுவெடுத்தால் எக்ஸ் சய வை சமன் சய மூன்று பெறுவர். எங்கள்கிட்ட கேட்கப்பட்ட கேள்வி எக்ஸ் சய வை என்ற பெருமானம் எவ்வளவு என்று. ஆகவே இந்த மூன்றால கொண்டே பிரித்தால் எக்ஸ் சய வை சமன் சய மூன்றின் கீழ் மூன்று சுருக்கினா சய ஒன்றெண்டு பெறுவர். எங்கள் எக்ஸ் சய வை என்ற பெருமானம். இப்படி கேள்வி இருக்குது என்னன்னா, நாங்கள் எக்ஸையும் வையையும் தனித்தனியே தீர்த்து காணாமல் அங்க கேட்கப்படுற கோவையின் பெருமானத்தை ஒன்று கூட்டி அல்லது கழிச்சு கண்டுகொள்ளலாம். முப்பத்தி ரெண்டாவது வினா, ஒருவேல் எக்ஸின் பெருமானத்தை கேட்டிருக்குது. இவர்தான் எக்ஸ். இதுல இந்த பக்கமும் இந்த பக்கமும் ஒன்று கொண்டு சமாந்தரம் என்று காட்டியிருக்கிறார். ஆகவே சமாந்தரம் காட்டினபடியா இவர் நூற்றி இருபத்தி அஞ்சு பாகை என்றா இவரும் நூற்றி இருபத்தி அஞ்சு பாகை என்று பெறுவர். ஒத்த கோணம், ஒத்த கோணம். இனி இந்த தரப்பட்ட முக்கோணிக்கு இந்த நூற்றி இருபத்தஞ்சு பாகை என்றவர் புறக்கோணம். இங்க அக புறக்கோணத்துக்கு அகத்தில எதிரே இருக்கிற கோணங்கள் எண்பத்தி அஞ்சு பாகையும் எக்ஸும் இருக்குது. ஆகவே எக்ஸோட எண்பத்தி அஞ்சு பாகைய கூட்டவாரவர் நூற்றி இருபத்தி அஞ்சு பாகை என்று பெறும். இரண்டாம் முக்கோணி ஒன்றின்ற புறக்கோணங்கள் அகத்தெதிர்கோணங்கள் என்ற கூட்டுத்தொகைக்கு சமனா இருப்பார். ஆகவே இதிலிருந்து எக்ஸை கண்டு கொள்ளலாம். நூற்றி இருபத்தி அஞ்சு பாகையிலிருந்து நாங்க கழிக்க வேணும் எண்பத்தி அஞ்சு பாகைய. எண்பத்தஞ்சு பாகையை கழிச்சால் எக்ஸுக்கான பெறுமதி வந்து நாற்பது பாகை என்று வரும். எக்ஸ் சமன் நாற்பது பாகை.
அடுத்தது முப்பத்தி மூன்றாவது வினா. அஞ்சு வர்க்கம் மூலம் ரெண்டு சென்டிமீட்டர் ஆரையுடைய வட்டத்தில் சதுரம் அமைந்துள்ளதை உரு காட்டுகின்றது. சதுரத்தின் ஒரு பக்க நீளத்தை காணட்டாம். இதுல நாங்கள் சதுரத்தின் மூலவிட்டங்கள் ரெண்டை இணைச்சா இவர் மூலவிட்டம், அதே நேரம் இந்த வட்டத்துக்கு விட்டமாயிருப்பார், வட்டத்துக்கும் விட்டமாயிருப்பார். ஆறு வந்து தந்திருக்கிறார் அஞ்சு வர்க்கம் மூலம் ரெண்டு சென்டிமீட்டர் என்று. ஆகவே இந்த விட்டம் வந்து இஞ்சால ஆறை வந்து அஞ்சு வர்க்கம் மூலம் ரெண்டு, இவரும் ஒரு அஞ்சு வர்க்கம் மூலம் ரெண்டு. மொத்த நீளம் வந்து ரெண்டால பெருக்கினா, அதாவது இந்த விட்டத்தின் நீளம் வந்து ரெண்டால பெருக்கினா பத்து வர்க்கம் மூலம் ரெண்டு ரெண்டு பேர் விட்டத்தின் நீளம். இப்ப விட்டத்தின் நீளம் பத்து வர்க்கம் மூலம் ரெண்டு. இவர் ஏற்கனவே சதுரம். அதே நேரம் எங்களுக்கு தெரியும் அரைவட்ட கோணம் செங்கோணம், அரைவட்ட கோணம் செங்கோணம். ஆகவே நாங்கள் இனி இந்த செங்கோண முக்கோணி, இவர் நாங்கள் ஒரு செங்கோண முக்கோணிக்கு பேர் குறிப்போம் ஏ பி சி. இந்த செங்கோண முக்கோணியில பைதகரஸ் தேற்றத்தை பயன்படுத்த முக்கோணி ஏ பி சியில் பைதகரஸ் தேற்றப்படி பைதகரஸ் தேற்றப்படி ஏபி வர்க்கம் சக பிசி வர்க்கம் சமன் ஏசி வர்க்கம் என்று வருவர். அதாவது செங்கோணத்தை உருவாக்குற பக்கங்களின் வர்க்கங்களின் கூட்டுத்தொகை செம்பக்கத்தின் வர்க்கத்தின் கூட்டுத்தொகைக்கு சமன் என்று வருவர். ஆனா எங்களுக்கு தெரியும் ஏபியும் பிசியும் ஒன்று கொண்டு சமன். ஆகவே நாங்கள் ஏபிக்கு அல்லது பிசிக்கு பதிலாக ஒரு ஆளை பிரதியிட்டால் நான் திருப்பி ஏபி வர்க்கம் சக பிசிக்கு பதிலாக ஏபி என்று பிரதியிடுறேன். ஆகவே ஏபி வர்க்கம் சமன் ஏசி வர்க்கம் என்று பெறுவர். ரெண்டு ஏபி வர்க்கம் சமன் ஏசி வர்க்கம். எங்களுக்கு ஏற்கனவே ஏசின்ற நீளம் தெரியும். ஏசின்ற நீளம் வந்து கண்டு வச்சுக்கிறோம் பத்து வர்க்கம் மூலம் ரெண்டு. ஆகவே பத்து வர்க்கம் மூலம் ரெண்டின்ற முழுவதன் வர்க்கம். இதுல பெருமாதே பத்தின் வர்க்கம் நூறு, வர்க்கம் மூலம் ரெண்டின் வர்க்கம் ரெண்டு. ஆகவே நூறு தர ரெண்டு சமன் இருநூறு ரெண்டு பெறுவர். ரெண்டு ஏபி வர்க்கம், ரெண்டு ஏபி வர்க்கம் இருநூறு ரெண்டு பெறுவர். இதிலிருந்து ஏபி வர்க்கத்தை கண்டால் இருநூறை நாங்கள் ரெண்டால பிரித்தால் ஏபி வர்க்கம் நூறு வருவர். இதிலிருந்து நாங்கள் ஏபியை கண்டா ஏபி சமன் வர்க்கம் மூலம் நூறு வருவர். வர்க்கம் மூலம் நூறு அது சமன் பத்து. ஆகவே ஏபின்ற நீளம் வந்து வருவர் பத்து சென்டிமீட்டர். ஏனென்றா இந்த அலகு வந்து சென்டிமீட்டர்ல வந்திருக்கிறார். ஆகவே பத்து சென்டிமீட்டர் என்று வரும். ஏபி என்றது நாங்கள் சதுரத்தின் ஒரு பக்க நீளம். ஆகவே சதுரத்தின் ஒரு பக்க நீளம் பத்து சென்டிமீட்டர் என்று வருவர். முப்பத்தி நான்காவது வினா காரணிப்படுத்தட்டாம். எக்ஸ் சக அஞ்சு முழுவதன் வர்க்கம் சய எக்ஸ் சய ஒன்று முழுவதன் வர்க்கம். அதாவது இரண்டு வர்க்கங்களின் வித்தியாசத்தில் இருக்கிறார். எங்களுக்கு தெரியும் ரெண்டு வர்க்கங்களின் வித்தியாசம். ஏ வர்க்கம் சய பி வர்க்கம் என்று இருந்தா ஒருக்கா கூட்டி எழுதுறது ஏ சக பி, ஒருக்கா கழிச்சு எழுதுறாங்க ஏ சய பி. ஏ சய பி சமன் எக்ஸ் சக ஐந்து சக எக்ஸ் சய ஒன்று கூட்டி எழுதியாச்சு. இனி கழிச்சு எழுதுவான் எக்ஸ் சக ஐந்து. ஒரு கோவையை கழிக்க போறோம். ஆகவே என்ன செய்ய வேணுமெண்டா அதில் அடைப்புக்குறி போட வேணும். எக்ஸ் சய ஒன்று இதை கூட்டி எழுதினா எக்ஸும் எக்ஸும் ரெண்டு எக்ஸ், அஞ்சுல ஒன்று போனா நாலு பெறுவர் ரெண்டு எக்ஸ் சக நான்கு. ஞான ஒரு கோவையை கழிக்க போறோம். எக்ஸ் சக ஐந்து. அங்க இருக்கிற ஒவ்வொரு உள்ள இருக்கிற கோவைக்கு உள்ள இருக்கிற ஒவ்வொரு குறிகளும் இருக்கிறதுக்கு எதிர்குறியா மாறிடுவினா சய எக்ஸ் சக ஒன்று மாறிடுவர். ஆகவே ரெண்டு எக்ஸ் சக நான்கு. எக்ஸும் எக்ஸும் வெட்டுப்பட்டா இல்லாம போடுவார். அதாவது நேர் எக்ஸும் மறை எக்ஸும் இல்லாம போனா அஞ்சு ஒன்றும் ஆறு ரெண்டு பெறுவர். ஆகவே ஆறு மடங்கு ரெண்டு எக்ஸ் சக நாலு வரும். ஆனால் இந்த கோவையிலிருந்து ஆறு, இந்த கோவையிலிருந்து நாங்கள் ஒரு ரெண்டை பொதுவெடுக்கலாம். ஒரு ரெண்டை வெளியில் எடுத்தா எக்ஸ் சக ரெண்டு. ஆகவே இந்த ஆறும் ரெண்டும் பெருக்கப்பட்டு பன்னிரண்டு மடங்கு எக்ஸ் சக ரெண்டு ரெண்டு பெறுவர். அதுக்கான அதாவது எக்ஸ் சக அஞ்சு முழுவதும் பெருக்கம் சய எக்ஸ் சய ஒன்று முழுவதும் பெருக்கத்தை காரணிப்படுத்தினா பன்னெண்டு மடங்கு எக்ஸ் சக ரெண்டு ரெண்டு பெறுவர். அடுத்த முப்பத்தி ஐந்தாவது வினா, ஓவை மையமாக கொண்ட வட்டத்தின் மீது அமையுமாறும் ஓஏ கம ஓபியிலிருந்து சமதூரத்தில் இருப்பதுமான புள்ளியை காண்பதற்கு அமைப்பு கோடுகளை வரைந்து அப்புள்ளியை பி என பெயரிடட்டாம். அப்ப என்ன சொல்லியிருக்கேன்னா ஓ மையம் மையம் ஓஏ கம ஓபி என்ற ச கோடுகளிலிருந்து சமதூரத்தில் அசைகிற புள்ளின்னு ஒழுக்கு. எங்களுக்கு தெரியும் ரெண்டு கோடுகள்ல இருந்து சமதூரத்தில் அசைகிற புள்ளின்ற ஒழுக்கு அந்த ரெண்டு கோடுகளுக்கும் இடையில உருவாகிற கோணத்தின் கோண இருகூறாக்கி. ஆகவே நாங்கள் ஒரு வில்லை இதில் ஒரு வில்லை வச்சு வெட்டுவோம். பிறகு இதுல இங்கே ஒரு வெட்டு, இங்கே ஒரு வெட்டு, அதாவது கவராயத்தை பயன்படுத்தி வெட்டி கொள்வீங்கள். இதை இணைக்கேக்க வாரவர் ஓஏ கம ஓபி என்ற கோடுகள்ல இருந்து சமதூரத்தில் அசைகிற புள்ளின்ற ஒழுக்கு. ஆனா அதே நேரம் இன்னொரு தரவும் சொல்லியிருக்கிறார், அந்த புள்ளி வந்து வட்டத்திலேயும் இருக்க வேண்டும் என்று. ஆகவே அந்த புள்ளி இவர்தான், இந்த புள்ளியா தான் இருப்பார், பி என்ற அந்த புள்ளி.